சந்தியாவந்தனத்தில் காயத்ரி பார்க்கலாம். பிரணவஸ்ய ரிஷி பிரம்மா தேவி காயத்ரி சிந்தः பரமாத்மா தேவதா பூராதி சப்தவியாகிருதீனாம் மத்திய பிருகுத்சவசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷயா காயத்ரி உஷ்ணிகா அனுஷ்டு பிருகதி பங்கி திருஷ்டுப ஜெகத் சந்தாகும்சி அக்னிவாயு அர்க்கவாகீஷ வருண இந்திர விஸ்வே தேவாः தேவதா. ஓம் பூஹ ஓம் பவः ஓம் சுவः ஓம் மகः ஓம் ஜனः ஓம் தவः ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபः ஜோதிரசக அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்வரோம். இது பத்து பிராணாயாமம். அதுக்கப்புறம் ஆயாதி திருவாகஸ்ய வாமதேவ ரிஷிः அனுஷ்டுப் சந்தः காயத்ரி தேவதா ஆவாகனே விநியோகः. ஆயாதோ வரதா தேவி அக்ஷரம் பிரம்மசம்மிதம் காயத்ரீம் சந்தசாம் மாதேதம் பிரம்மஸ்மணः ஓஜோசி சுகோசி பலமசி பிராஜோசி தேவானாம் தாம நாமாசி விஸ்ரமசி விஸ்வாயுः சர்வமசி சர்வாயுः அவிபூரோம் சாவித்ரி மாவாஹயாமி. சாவித்ரியா ரிஷி விஸ்வாமித்ரः நிச்சத் காயத்ரி சந்தः சவிதா தேவதா ஜபே விநியோகः. முக்தாவித்ருமஹேம நீரதவளிஷ்டாயீர்மகஸ்தைक्षணக யுக்தாமிந்துகலானிபத்தமுகுட்டாம் தத்வார்த்தவர்ணாத்மிகாம் காயத்ரீம் வரதாபயாம் குஷகஷாः शुक्रं कवालं गुणं शङ्खं चक्रमदारविन्दयुगलं हस्तैर्वहन्तिं भजे. यो देवसविधास्माकं तियो धर्मादिगोचराः रव्येदस्य तत्पर्क तत्परेण्यमुपास्महे. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो नः प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம். அப்புறம் காயத்ரி உபஸ்தானத்துல வந்து உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்தனே பிராமணேபியோ ஹனுஜானம் கச்ச தேவி யதா சுகம். அப்புறம் மித்ரஸ்ய மித்ரஸ்ய சர்ஷனீ திருத ஸ்ரவோ தேவஸ்ய சானிசம் சத்யம் சித்ரஸ்ரவஸ்தமம் மித்ரோ ஜனானே யாதயதி பிரஜானன் மித்ரோ தாதார பிருத்திவீமுதத்யாம் மித்ரகிருஷ்டிரணிமிசாபிசிஷ்டே சத்யாய ஹவ்யம் கிருதவத் விதேம பிரஸ்மித்ரமர்த்தோ அஸ்து பிரயஸ்வான யஸ்த ஆதித்ய சிக்ஷதி விரதேன நஹன்யேன ஜீயதே துவாதோ நைனமுகுமுகோ அஷ்ணோதி அந்தினோன தூராத். அதுக்கப்புறம் இந்த திக்வேதானத்துல சர்வாபியோ தேவதாபியோ நமோ நமஹ காமோ கார்ஷித் வண்டிரகார்ஷித் நமோ நமஹ. அது ரொம்ப முக்கியமான மந்திரம். ஏன்னா சர்வ தேவதைகளையும் நம்ம அதில் கூப்பிடுறோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னாக்க அந்த வடக்கு இது இது கிழக்கு திசையாக நம்ம வந்து திக்வே தானம் பண்ணும்பொழுது வந்து நம்ம வந்து அந்த நமசமித்ரே ஜெகதேக சக்ஷி ஜெக சொல்றதுல வந்து சங்க சக்கர கதாபானே துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம்னு பெருமாளை கூப்பிடுறோம். அதுக்கப்புறம் காயேன வச்சா மனசேந்திரேவா புத்தியாத் நம்ம புத்தே சுபாத் கரோமி சகலம் பிரஸ்மை ஸ்ரீமன் நாராயண சமர்ப்பயாமி. ஓம் தஸ்ய பிரம்மாத்மனமஸ்தோ அத்தியானோ தேவசவிதா பிரஜாவத் சாவிகி சௌபகம் பராதுஷ்வப நீகம் சுஷ்பாணி தேவசவிதா துரீதானி பராசுவ யத்பத்ரம் தம் நாசுவ. இந்த திக்வேதானம் வந்து இன்னொரு தடவை டீட்டெயிலாக பார்க்கலாம். குருபியோ நமஹ. நமோ நமः.